தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுகவில் இணைந்த அதிமுக எம்எல்ஏவுக்கு அமைச்சர் பதவி வழங்கப்பட்டது என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். திமுகவில் இணைந்த அதிமுக எம்எல்ஏவுக்கு அமைச்சர் பதவி வழங்கப்பட்டது என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். சேகர் பாபு, இவர் அதிமுகவை சார்ந்தவர். அதிமுகவில் வடசென்னை மாவட்ட செயலாளராக இருந்தார். 2001 மற்றும் 2006ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டசபை தேர்தலில் ஆர்கே நகர் தொகுதியில் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவர். ஜெயலலிதாவின் அதிருப்திக்கு ஆளான அவர் மாவட்ட செயலாளர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டார். பின்பு இவர் திராவிட முன்னேற்ற கழகத்தில் சேர்ந்தார். 2011ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டசபை தேர்தலில் ஆர்கே நகர் தொகுதியில் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். 2016 மற்றும் 21ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டசபை தேர்தலில் துறைமுகம் தொகுதியில் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். 2021ஆம் ஆண்டு மு.க. ஸ்டாலின் அமைச்சரவையில் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சராக இவர் சேர்ந்தார். இவர் தமிழர் கிடையாது, தெலுங்கர். ஆந்திராவை பூர்வீகமாக கொண்டவர், தமிழர் கிடையாது. அதை முதலில் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். சேகர் பாபு தமிழ் இனத்தை சார்ந்தவர் கிடையாது, தமிழ் குடியை சார்ந்தவர் கிடையாது. இவர் தெலுங்கர். தமிழ்நாட்டில் வந்து கோலோச்சுகிறார், தமிழக அமைச்சரவையில் கோலோச்சுகிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். திமுக அமைச்சரவையில் ஏறத்தாழ 7 பேருக்கு மேல் தெலுங்கர்கள் உள்ளார்கள் என்பது வேதனையான விஷயம். ஆந்திராவிலோ கர்நாடகாவிலோ கேரளாவிலோ மகாராஷ்டிராவிலோ வேறு எந்த மாநிலத்திலும் தமிழர்கள் அமைச்சர்களாக முடியாது. ஆனால் தமிழ்நாட்டில்தான் பிற மாநிலத்தை சார்ந்தவர்கள் அமைச்சர்களாக பொறுப்பேற்றுள்ளார்கள். தமிழ்நாட்டில் 7 தெலுங்கர்கள் அமைச்சர்களாக உள்ளார்கள் என்பது வேதனையான விஷயம். அதில் சேகர் பாபுவும் ஒருவர் என்பது குறிப்பிடத்தக்கது.